Hi friends, welcome to Devathai Illam. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நான் வந்து வரலட்சுமி பண்டிகைக்கு என்னென்னலாம் பண்ணினேன், முன்னாடி என்ன பண்ணேன், வரலட்சுமி பண்டிகை அன்னைக்கு என்னென்ன பண்ணேன், அது எல்லாமே வந்து இந்த ஃபுல் வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வரலட்சுமி பண்டிகை அப்படின்னாலே நம்ம வீட்டை வந்து நம்ம சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி எல்லாமே வந்து மங்களகரமாக வச்சுருப்போம். அம்மனை வந்து வரவேற்கிறதுக்கு நம்ம வந்து தயாராக இருக்கிறது தான் வந்து வரலட்சுமி பண்டிகை. நம்ம வரலட்சுமி பண்டிகைக்கு வந்து நான் என்னோட நிலைவாசலை வந்து மங்களகரமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் பெயிண்ட் வந்து அடிச்சிருந்தேன். அந்த நிலைவாசலுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் கோலம் வந்து போட்டிருந்தேன். இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் நிலைவாசல் பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா மங்களகரமாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்கிட்ட கொஞ்சம் பெயிண்ட் இருந்துச்சு, அதை வந்து இந்த அகலில் வந்து அடித்து வச்சுருந்தேன். இந்த அகல் தீபம் வந்து ஏற்றி ஏற்றி கொஞ்சம் கருப்பாக இருந்துச்சு. இந்த மாதிரி பெயிண்ட் அடிக்கும்போது புது அகல் விளக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். இது கூட ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை நான் வந்து மேடை வந்து அமைச்சிக்கிட்டேங்க. ஒரு வெண் துணி வந்து நான் போட்டிருக்கேன். இந்த இடத்துல தான் நான் எப்போவுமே வந்து கலசம் வைப்பேன். அதனால நைட்டே வந்து நான் இந்த இடத்த வந்து நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். வாழை மரமெல்லாம் வந்து பின்னாடி வச்சுட்டு சாரீக்கெல்லாம் வந்து நல்லா மடிப்பு எடுத்துட்டேன். நான் வந்து கலசத்துக்கு சாரீ கட்டி தான் வந்து எப்போவுமே வந்து கலசம் வைப்பேன். சாரீக்கெல்லாம் வந்து மடிப்பு எடுத்துட்டு கலசத்துக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். நான் வந்து பித்தளை பாத்திரம் தான் வந்து எடுத்திருக்கேன். என்கிட்ட வந்து 2 பித்தளை பொங்க பானை இருக்குது பாருங்கள், அது வந்து இருக்குது. அதில் வந்து நான் சாரீ கட்ட போகிறேன். ஒரு மனை வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு வாழை இலை விரித்து அதுக்கு மேலே வந்து பச்சரிசி வந்து நான் வச்சுருக்கேங்க. பச்சரிசி மேலே தான் வந்து நம்ம அம்மனை வந்து உட்கார வைக்கணும். கலசம் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லா அழகான வந்து அந்த சேலை வந்து அழகாக கட்டியிருந்தேன். ரொம்ப நல்லா வந்து வந்துருந்துச்சு. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க. அம்மனுக்கு வந்து அந்த முகமெல்லாம் வச்சு கட்டிட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நைட்டே வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். இது பார்த்திங்கன்னா 1 மணி ஆயிடுச்சு. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம காலையில் வந்து நம்ம எல்லா வேலையும் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நைட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து இது வந்து என்னோடய மெயின் கலசம் கிடையாது. நான் காலையில் 7 மணிக்கு தான் வந்து நான் மெயின் கலசம் வந்து வைக்க போகிறேன். இது வந்து அலங்காரத்துக்கு வேண்டி வந்து இந்த கலசம் வந்து நான் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து கலசத்தை வந்து நம்ம ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து நம்ம ஏதோ ஒன்று போட்டு நம்ம டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்போம். அதனால இது வந்து என்னோட அலங்காரத்துக்கு வேண்டி இந்த கலசம் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். என்னோட மெயின் கலசம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6 மணி இல்லைன்னா 7 மணிக்கு வந்து நான் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். பின்னாடி பேக்ட்ராப்புக்கு வந்து இந்த மாதிரி பூக்களெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஃப்ளவர் வாஷில் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கம் வந்து அன்னாச்சி பழம் வந்து வச்சுக்கிறேன். இந்த பூஜைக்கு அன்னாச்சி பழம் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும்.
எங்கள் குட்டீஸ் எல்லாம் வந்து வெளியில் கோலம் போட்டுட்ருக்காங்க. இது வந்து மணி 12 மணி 1 மணி ஆயிடுச்சு. வெளியில் வந்து எல்லோரும் கோலம் போட்டுட்ருக்காங்க. எங்கள் அப்பார்ட்மெண்ட் ஃபுல்லாகவே வந்து நல்லா ரங்கோலி போட்டுட்டு பூக்களெல்லாம் வந்து அலங்காரம் பண்ணிட்டு எல்லாம் வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. எல்லாம் பாட்டு பாடிட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து உள்ளுக்குள்ளே அம்மனை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என் குட்டீஸ் எல்லாம் வந்து வெளியில் வந்து கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. அடிக்கடி வந்து பார்த்துட்டு போனால் என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த காசு ஸ்வீட்ஸு அதெல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டேன். எதுவுமே வந்து பிரிக்கல, எல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். காலையில் வந்து பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழங்கள் எல்லாம் கூட எடுத்து வச்சுட்டேன். என்னென்னலாம் நான் பண்ணணுமோ அது எல்லாமே வந்து நைட்டே நான் எடுத்து வச்சுட்டேன். காலையில் வந்து பிரித்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கலான்னு குத்து விளக்குல வந்து அப்படி வச்சுருக்கேன். எண்ணெய்லாம் ஊற்றல, அதுவும் காலையில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வைக்கும்பொழுது காலையில் வந்து நம்ம காலையில் நேரத்துலையே பூஜை பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 7-8க்குள்ளே நம்ம வந்து பூஜை பண்ணிடலாம். இது வந்து அடுத்த நாள் காலையில் 7 மணி ஆயிடுச்சு. நான் வந்து குளிச்சு முடிச்சுட்டு இந்த கலசம் வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கலச தீர்த்தம்னு சொல்லுவாங்க. நம்ம தண்ணி ஊற்றி கலசம் வைக்கிறோம் அப்படின்னா இது போட்டுக்கலாம். இந்த அரிசியில் கூட நம்ம போடலாங்க.
பிரியாணிக்கு போடக்கூடிய இந்த ஜாதிபத்திரி இது வந்து ஒன்று போட்டுக்கலாங்க. 2 கிராம்பு 2 ஏலக்காய் வந்து எடுத்திருக்கேன். எல்லாமே வந்து 2 2 எண்ணிக்கையில் வந்து எடுத்திருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் வந்து எடுத்துக்கலாம். புள்ளி இல்லாத எலுமிச்சம்பழமாக பார்த்து நல்லா இருக்கிற எலுமிச்சம்பழமாக ஒன்று எடுத்துக்கலாம். நான் வந்து காசு வந்து 6 ரூபா வந்து எடுத்துக்கிறேங்க. 1 ரூபா போடலாம், இல்லை அப்படின்னா 6 ரூபா வந்து போடலாம். வெள்ளி காயின் வந்து ஒன்று போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட என்ன வெள்ளி இருக்கோ போட்டுக்கலாம். தங்கம் கூட ஒன்று போட்டுக்கலாம். தங்கத்தில் வந்து என்கிட்ட ஒரு கம்மல் இருக்குது, அது வந்து போட்டுக்கிறேன். விரலி மஞ்சள் வந்து போட்டுக்கலாம். தங்கம் இல்லாதவங்க விரலி மஞ்சள் கூட நம்ம போட்டுக்கலாம். இது எல்லாமே போட்டு முடிச்சுட்டு கண்ணாடி வந்து ஒன்று வச்சுட்டேங்க. சின்னதாக ஒரு கண்ணாடி வச்சுருக்கேன். இந்த காதோர கருகுமணின்னு சொல்லுவாங்களா, அது கூட நம்ம போடலாம். இது வந்து ரொம்ப முக்கியங்க. இந்த மாதிரி வெத்தலையில் பாக்கு வச்சு இதுக்குள்ளே 1 ரூபா கூட வச்சு நம்ம என்ன நினச்சி இந்த பூஜை பண்ணுறோமோ அதை வந்து நல்லா மனசார நினச்சிட்டு இந்த கலசத்துக்குள்ளே அந்த வெத்தலையை வந்து உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு மாங்கொத்து வச்சுக்கலாம். நான் வந்து தேங்காயை மஞ்சள் போட்டு நல்லா வந்து கலசம் மாதிரி பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து மேலே வச்சுட்டாங்க. இது எல்லாம் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு நிலைவாசலுக்கு வந்து பூ வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நிலைவாசலுக்கு மா இலை தோரணம், பூ அது எல்லாமே வந்து நம்ம போட்டுக்கலாம். இது எல்லாமே வந்து நைட்டே கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. நைட்டே போட்டுட்டு கூட காலையில் டேரெக்டாக எழுந்திரிச்சு பூஜை பண்ணலாம். நான் வந்து காலையில் போட்டால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு காலையில் இதெல்லாமே வந்து போடுறேன். இந்த பூஜைக்கு மெயின் பார்த்திங்கன்னா இந்த தாமரை பூ. தாமரை பூ வந்து நம்ம எவ்வளோ வச்சு நம்ம பூஜை பண்ணுறோமோ அவ்வளோ ரொம்ப நல்லது. ஏன்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பூ பார்த்திங்கன்னா தாமரை பூ தான். அதனால தாமரை பூ வந்து கலசத்துக்கு நம்ம வச்சுக்கலாம். நம்ம வந்து அந்த அன்னைக்கு நல்ல வாசமுள்ள ஒரு பூக்களை வந்து நம்ம போடுறது ரொம்ப நல்லதுங்க. வாசம் இந்த மல்லிகைப்பூவெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு ரொம்ப ரேட்டு, 100 கிராமே 300 ரூபா அப்படி.
இந்த பூஜையில் செம்பகப்பூ கிடச்சிச்சு அப்படின்னா ரொம்ப நல்லதாக இருக்குங்க. அம்மனுக்கு வந்து செம்பகப்பூ வச்சு நம்ம பூஜை பண்ணும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். மகாலட்சுமிக்கு வந்து பிடிச்சது பார்த்திங்கன்னா பால் சார்ந்த பொருட்கள் வந்து ரொம்ப பிடிக்கும். பால் பாயாசம் பண்ணுறது, பாலில் என்னென்னலாம் ஸ்வீட் இருக்கோ அது எல்லாமே வந்து இந்த பூஜையில் நம்ம வைக்கலாம். அப்புறம் பழ கூட்டு மாதிரி வைக்கிறது, எல்லா பழங்களுமே வைக்கிறது, ஆரஞ்சு, ஆப்பிள், வாழைப்பழம் எல்லாமே வந்து இந்த பூஜையில் நம்ம வைக்கலாம். இது எல்லாமே வச்சு நம்ம பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக கூட இந்த பொருட்கள் மட்டும் வச்சு நம்ம பூஜை பண்ணலாம். ரொம்ப கிராண்டாக பண்ணணும் அப்படின்னா என்னென்னலாம் இருக்கோ எல்லாமே வச்சு கூட நம்ம பூஜை பண்ணலாம். இந்த பூஜைக்கு வந்து நம்ம எல்லா பூஜைக்கும் நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி விநாயகரை வந்து பிடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. என்கிட்ட வந்து விநாயகர் இருக்கார், இருந்தால் கூட நான் வந்து மஞ்சளில் வந்து பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறேன். இது வச்சாதான் எனக்கு வந்து திருப்தியாக இருக்கும். அதுக்குள்ளே நம்ம வீட்டு மகாலட்சுமி எல்லாம் வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. எங்கள் குட்டி பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து வந்தாங்க. இந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு பெண்களுமே வந்து மகாலட்சுமி தான். ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அவங்க வருவாங்க. அப்படிங்கிறதுனால அவங்களுக்கெல்லாம் வந்து பாத பூஜை பண்ணி அவங்களுக்கு வந்து வெத்தலை பாக்கெல்லாம் கொடுத்து ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு நான் வந்து பூஜை பண்ணினேன். குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் எல்லா வீட்லேயுமே வந்து இந்த மாதிரி குட்டீஸ் எல்லாம் போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பூஜை பண்ணி இன்றைக்கி அவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு கவனிப்பு இருக்கும். அதனால அவங்கெல்லாம் ரொம்ப குஷியாக இருந்தாங்க. நீங்கள் குட்டீஸ் மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு பெண்களுமே வந்து சுமங்கலி பெண்கள் யாராக இருந்தாலுமே சரி, அவங்க எல்லாருமே வந்து மகாலட்சுமியோட ஒரு அம்சமாக தான் நம்ம பார்க்குவோம். அதனால் யார் வீட்டுக்கு வந்தாலுமே அவங்களுக்கு வந்து பாத பூஜை பண்ணி அவங்களுக்கு ஆராத்தி எடுத்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அவங்களுக்கு வந்து தாம்பூலம் கொடுக்கறது வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். அது மாதிரி தான் வந்து எல்லாருக்கும் வந்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தான் வந்து நான் வந்து அடுப்பில் வந்து ஸ்வீட் வச்சுருக்கேன், பொங்கல் வந்து செஞ்சிட்ருக்கேன். அதுக்குள்ளே இந்த குட்டீஸ் எல்லாம் உள்ளே வந்ததுனால அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு பூஜை பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி பூஜையெல்லாம் முடிஞ்சிச்சுங்க. முடிச்சுட்டு நம்ம பிரசாதம் பண்ணுறதுக்கு போயிடலாம். நான் அடுப்பில் வந்து முதலையே வந்து பொங்கல் வந்து வச்சுட்டு வந்திருந்தேன். வடையும் வந்து போட்டுக்கிட்டே இருந்தேன் கையோட வடை. இன்றைக்கி நான் என்னென்னலாம் இப்போ பிரசாதம் பண்ணியிருக்கேன் அப்படின்னா பாயாசம், பால் பாயாசம் வந்து பண்ணியிருக்கேன். பால் பாயாசம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. இன்றைக்கி கடவுளோட அருளால் வந்து எல்லாமே வந்து மீந்து போகக்கூடாது, எல்லாம் ரொம்ப நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணிட்டு தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதே மாதிரி எதுவுமே மீந்து போல் ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. சர்க்கரை பொங்கல் வந்து பண்ணியிருந்தேன். அப்புறம் உளுந்த வடை வந்து போட்டிருந்தேன். பிரசாதம் வந்து ரெடியாக இருக்குது. இதுதான் வந்து வீட்டுக்கு வரவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வேண்டி நான் செஞ்சு வச்சுருக்கேன். இது கூட வந்து இட்லி வந்து செய்யலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து டைம் ஆயிடுச்சு. 5 o'clock வந்து வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இது மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டேன்.
காலையிலேயே கலசம் வச்ச உடனே சாமிக்கு வந்து ஒரு டம்ளர் பால் வச்சு நான் வந்து பூஜை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த பிரசாதமெல்லாம் வந்து நான் செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி வந்து 4 மணி ஆயிடுச்சு. அம்மனுக்கு வந்து பூஜை காலையிலேயே பண்ணதுனால மத்தியானம் ஒரு தடவை ஒரு பூஜை பண்ணி அம்மனுக்கு வந்து மத்தியானம் பூஜை பண்ணுவோம்ல, அதெல்லாம் வந்து பண்ணி முடிச்சாச்சு. அம்மன் பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ நல்லா லட்சணமாக அவ்வளோ நல்லா இருந்தாங்க. இந்த வருஷம் வரலட்சுமி பூஜை பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப மனநிறைவாக இருந்துச்சு. இந்த ரெண்டு கலசத்துக்குமே வந்து தாலி வந்து போட்டிருக்கேன். இந்த அம்மனுக்கு வந்து மஞ்சள்னால போட்டிருக்கேன், அந்த அம்மனுக்கு வந்து தங்கத்தினால போட்டிருக்கேன். என்கிட்ட வந்து ஒரு தங்கத்தினால் ஆன தாலி தான் இருக்குது. அதனால ஒரே ஒரு தங்கத்தினால தாலி வந்து அந்த அம்மனுக்கு வந்து நான் போட்டுட்டேன். எல்லாமே வந்து சாமிக்கு பிடித்தமான பொருட்களாக வந்து வச்சுருக்கேன். பால்கோவா, அந்த ஸ்வீட்டு, இந்த போலின்னு சொல்லுவாங்கள்ல அது, பாதாம், முந்திரி, அது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். கல்கண்டு வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து அம்மனுக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான பொருட்கள். பால் சார்ந்த பொருட்கள் எல்லாமே வந்து அம்மனுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பழக்கூட்டு அப்படின்னு சொல்லுவாங்களே, எல்லா பழக்களுமே வந்து ஒரு இடத்துல வைக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது கூட அம்மனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த கண்ணாடி வந்து வச்சுருக்கேன். கண்ணாடியில் வந்து நம்ம முகம் தெரியும் பொழுது நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். அதனால வந்து இன்றைக்கி நான் வந்து அம்மனுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி வச்சுருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப வந்து நிறைவான ஒரு பூஜையாக இருந்துச்சு. இது வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பூஜை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். தேங்காயெல்லாம் உடச்சி அம்மனுக்கு வந்து பிரசாதம் வந்து வச்சாச்சு. வீட்டுக்கு வரவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பொருட்களெல்லாம் கூட எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி என்ன இந்த வருஷம் கொடுக்க போகிறேன் அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் பிட்டு, மருதாணி கோனு, இந்த மை டப்பா, பொட்டு, மஞ்சள் குங்குமம், வெத்தலைப்பாக்கு, தேங்காய், இதெல்லாம் தான் வந்து இன்றைக்கி நான் கொடுக்க போகிறேன். வீட்டுக்கு வந்து ஒவ்வொருத்தங்களா வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால ஃபுல்லாக வந்து வீடியோ எடுக்க முடியல. நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வரவங்க வந்து அவங்க வீட்டுக்கு கூப்பிடுவாங்க, அதனால அவங்க வீட்டுக்கும் போகணும். வெளியில வந்து ஒரு உருளியில் வந்து பூவெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். எங்கள் வீட்டுக்கு வெளியில் எப்படி வந்து ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லார் வீடுமே வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா கோலாகலமாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு பண்டிகை மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டுக்கு வந்து மகாலட்சுமி வராங்க. நம்ம வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி குழந்தைங்க எல்லாருமே வந்து மகாலட்சுமி மாதிரியே வந்து இருப்பாங்க. நம்மளே வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு நல்லா அலங்காரம் பண்ணிக்கிட்டு எல்லாருமே வந்து இன்றைக்கி ஒரு பண்டிகை திருவிழா இதில் தான் ஒரு இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் எல்லாம் பாருங்கள், நல்ல டெக்கரேஷன் அவ்வளோ நல்லா பண்ணுவாங்க. பெங்களூர்லேயே பார்த்தீங்கன்னா வரலட்சுமிக்கு வந்து அப்படி ஒரு கோலாகலமான ஒரு பண்டிகையாக இருக்கும். எல்லார் வீட்லேயுமே நல்லாயிருக்கும். நம்ம வீட்டு பண்டிகை வந்து நம்ம வீட்டில் பூஜை வந்து முடிஞ்சாச்சு. முடிச்சுட்டு நம்ம வந்து பக்கத்து வீட்டுக்கெல்லாம் வந்து போயிட்டு வந்துடலாம். ஏன்னா நம்ம எல்லார் வீட்டுக்கும் நம்ம போயிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு யாராவது வரும்போது நம்ம வீட்டில் இல்லாமல் இருக்கக்கூடாது இல்லை. அதனால நான் வந்து இப்போ பூஜை பண்ணிவிட்டு என் வீட்டுக்கு வந்து ஒரு 4-5 பேர் வந்துட்டு போயிட்டாங்க. நம்ம இடையில போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து ஒரு 6 மணி ஆப்பில் நான் வந்து வீட்டில் பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
நம்ம பூஜை பண்ணும் பொழுது இந்த மாதிரி காசு சத்தம் வந்து எழுப்பிட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு மந்திரங்கள் வந்து சொல்லி நம்ம பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். நான் வந்து காலையில் சுடிதார் வந்து போட்டிருந்தேன். ஈவினிங் வந்து பூஜை பண்ணும் பொழுது சாரீ கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரீ கட்டிட்டு தான் வந்து பூஜை பண்ணுறேன். இந்த அன்னைக்கு வந்து நம்ம பட்டு சாரீ கட்டிட்டு நம்ம பூஜை பண்ணுறது தான் வந்து அம்மனை வரவேற்கும் போது ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு யாராவது ஒரு கெஸ்ட் வராங்க அப்படின்னா ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டிருப்போம்ல, அது மாதிரி தான் அம்மனே வந்து நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னா நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்லா காமிச்சுக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. இன்றைக்கி எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வந்து ட்ரெஸ் பண்ணி அவ்வளோ நல்லா இருப்பாங்க. நம்ம வீட்டில் என்னென்னலாம் வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கோ அது எல்லாமே வந்து பூஜை அறையில் வச்சுருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு திருவிழா கோலந்தான்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இருந்துச்சு. ரொம்ப எங்கள் அப்பார்ட்மெண்ட்டே வந்து அவ்வளோ நல்ல ஒரு ஜெகஜோதியாக இருந்துச்சு. இங்கே வந்து பூஜை பண்ணி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு பக்கத்து வீட்டில் வந்து பூஜைக்கு கூப்பிட்ருக்காங்க. அதனால் அவங்க வீட்டுக்கும் போகலாம். இது வந்து எங்கள் மேலே மேட் ஃப்ளோரில் இருக்கிறவங்க அந்த ஆண்டி வீட்டில் பூஜை பண்ணியிருக்காங்க. அவங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நேச்சுரல் லீவ்ஸ், எல்லாமே மேலே இருக்கிறது எல்லாம் நேச்சுரல் லீவ்ஸு. அவ்வளோ சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த 3 குட்டீஸும் நான் எந்த வீட்டுக்கு போனாலும் என் பின்னாடியே சுற்றிட்டு இருந்தாங்க. ஏன்னா எங்கள் சுபவர்ஷினியோட ஃப்ரெண்ட் தான் அவங்க 2 பேரும். அதனால 3 பேரும் என் கூடயே சுற்றிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இன்றைக்கி என்ன சொல்கிறது, ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சூப்பராக இருந்தோம். இவ வந்து பார்த்திங்கன்னா என் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற பொண்ணு. இவன் என்னோடய ஃப்ரெண்டு தான். எல்லோரும் ரொம்ப ஜாலியாக இன்றைக்கி எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்று கூடி ரொம்ப ஜாலியாக இருந்தோம். குட்டீஸ் எல்லாம் காலையில் பட்டுப்பாவாடெல்லாம் போட்டிருந்தாங்க. ஈவினிங்க்கு மேலே அவங்க வேறு ட்ரெஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களும் வந்து என்னோடய அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான். எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இப்படி தாங்க இன்றைக்கி நாள் ஃபுல்லாக வந்து போச்சு. ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப மனநிறைவோடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து அடுத்த நாள் வந்து சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால நான் வந்து சனிக்கிழமையே வந்து எல்லாம் எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா நம்ம வந்து 3 நாள் வச்சுக்கிறது நம்மளுக்கு கணக்கு. சரி, அடுத்த நாள் பார்த்திங்கன்னா வெளியிலலாம் போக வேண்டியது இருந்ததுனால நம்ம சனிக்கிழமையே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஒரு பூஜை பண்ணால் நான் ஈவினிங் மாதிரி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மனுக்கு வந்து ஈவினிங் வந்து பிரசாதம்லாம் வச்சுட்டு ஈவினிங் வந்து சாமியை வந்து கலைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப மனநிறைவாக ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க இந்த வருஷம். உங்கள் வீட்டில் நீங்களாம் எப்படி கும்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். அம்மனுக்கு வந்து எங்கள் வீட்டில் பூத்த இந்த பூ வந்து நான் போட்டிருந்தேங்க. இது வந்து ரொம்ப அபூர்வமான ஒரு பூ வந்து இது தேவலோக பூன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அபூர்வமான பூ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அன்னைக்குன்னு நிறைய வந்து எங்கள் வீட்டில் பூத்துருந்துச்சு. இதெல்லாம் வந்து சாமிக்கு வந்து படைச்சிட்டு சாமியை வந்து இன்றைக்கி வந்து கலைச்சாச்சு. கலைச்சி நான் வந்து கலசத்தை வந்து அரிசி டப்பு இருக்குது பாருங்கள், அதில் வந்து வச்சுருந்தேன். இந்த தேங்காயை வந்து நம்ம ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த அரிசியை வந்து நம்ம ஏதாவது ஒரு பொங்கல் செய்யும் போது நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. Thank you friends. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு வீடியோவில் நான் மீட் பண்ணலாம். பாய்.